எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது துலாம் ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025. இந்த ஆண்டிற்கான சனிப்பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி 29 மார்ச் 2025 இரவு 9:44 கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் நிகழ்கிறது. இதுவரை 5ஆம் இடம், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிக அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்தில் அமர்ந்து தெய்வ அருளை தடுத்து வந்த சனி பெரும் பெரும் வாய்ப்புகளை தட்டிவிட்டார். கருத்தரிப்பதில் தடை, நின்ற கரு கலைந்து போவது, பிள்ளைகள் வழியில் ஒழுக்கத்தில், படிப்பில், உடல்நலத்தில் ஒரு பின்னடைவு, அதனால் மனசங்கடம் என்ற நிலைகளெல்லாம் தந்து வந்தார். உண்மை இறைவனை மறந்து தேவையில்லாத விஷயத்தில் நாட்டத்தை ஈடுபடுத்தி நிம்மதியின்மையை தந்து வந்தார். இந்த அவல நிலை மார்ச் மாதத்திற்கு பிறகு மாறுகிறது. அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் விடுத்து சனியானவர் ருண ரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்திற்கு பெயர்கிறார். மனிதனுக்கு தேவையில்லாத விஷயங்களை, ஆதிபத்தியங்களை சொல்லக்கூடியது 6ஆம் இடம். சனி நின்ற இடமும் பார்க்கின்ற இடமும் சர்வநாசம் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் ஆறில் அமரக்கூடிய சனியானவர் அந்த இடத்தினுடைய கெடு ஆதிபத்தியங்களை அளிக்கிறார். உடலை பலவீனப்படுத்தி வந்த தீய பழக்கங்களிலிருந்து விடுதலை கிடைக்கிறது. இதுவரை உடலை பிடித்து மிகப்பெரிய துன்பத்திற்கு, மிகப்பெரிய வலி வேதனைகளுக்கு காரணமாக இருந்த நோய்கள் நம்மை விட்டு அகலுகிறது. அதாவது சரியான மருத்துவத்தை நாடி செல்லக்கூடிய நிலை உருவாகிறது. சரியான மருந்து எடுத்து அந்த உடல் பிணி அகலக்கூடிய நிலை உருவாகிறது. அதே போல் கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய கடன் சுமை. அந்த கடன் சுமையால் சமூகத்தில் கூனி குறுகி நின்று மறைந்து ஓடி தலைமறைவாக இருந்த காலங்கள்லாம் நீங்கி அந்த கடனை அடைக்கக்கூடிய அளவிற்கு சூழ்நிலைகள் மாறுகிறது. வருமானம் பெருகுகிறது. அந்த கடனிலிருந்து வெளிவரக்கூடிய நிலைகளையெல்லாம் இது காட்டுகிறது. அதே போல் தொழில் ரீதியாக, கொள்கை ரீதியாக தன்னை எதிர்த்து வந்தவர்கள் தானாகவே விலகி செல்லுகிறார்கள். அல்லது நம்மை தேவையில்லாமல் எதிர்த்து வந்தவர்கள் அல்லது பழிவாங்க துடிப்பவர்கள் அழிந்து போகிறார்கள். ஆக மொத்தத்தில் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலமாகவே அடுத்த 2.5 ஆண்டு காலம் இருக்கிறது என்பதை இந்த சனி பெயர்ச்சி காட்டுகிறது. இது சனி ஆறில் பெயர்வதால் நடக்கக்கூடிய சாதக பாதகங்கள். இதை நம்ம இதை வச்சுட்டோம். அடுத்தபடியாக சனியினுடைய பார்வைகளால் ஏற்படக்கூடிய அமைப்புகள் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்ப்போம். சனியினுடைய அந்த 3 பார்வைகளில் ஒரு பார்வை 8இல் பதிகிறது. அப்போது சமூகத்தில் இதுவரை ஏற்பட்டு வந்த அவப்பெயர்கள் நீங்கி இதற்கு இவர் காரணமில்லை, இவர் நல்லவர் என்று உணரக்கூடிய நிலைகளையெல்லாம் இது காட்டுகிறது. அதே போல் உடல் தேறி சில பாதிப்புகளால் உடல் பாதிப்பு அல்லது விபத்து என்றெல்லாம் நடந்திருக்கும் கடந்த காலங்களில், அது தேறி பழைய நிலைமைக்கு திரும்புவீர்கள்.
அடுத்து சனியினுடைய இன்னொரு பார்வை 12இல் பதிகிறது. இது என்ன செய்கிறது என்று சொன்னால் அலைச்சலை குறைக்கிறது. ஓய்வின்றி உழைத்தவர்களுக்கு ஒரு நல்ல ஓய்வு கிடைக்கக்கூடிய காலகட்டத்தை இது காட்டுகிறது. அதே போல் செலவினங்கள் கட்டுக்குள் வரும். கட்டுக்குள் இல்லாமல் மிகப்பெரிய செலவினங்களை தந்து சேமிப்பெல்லாம் கரையக்கூடிய நிலைகள் இருந்தது, அது நீங்குகிறது. அடுத்து சனியினுடைய இன்னொரு பார்வை மூன்றாம் இடத்தில் பதிகிறது. இது அந்த மூர்க்கத்தனமான நம்முடைய செயல்கள், எண்ணங்கள் இவற்றை தடுக்கிறது, குறைக்கிறது, யோசிக்க வைக்கிறது, மனதை அமைதிப்படுத்தும். அதே போல் எதிர்காலத்தை எண்ணி யோசிக்க வைக்கும். அதற்கான ஏற்பாடுகளை செய்ய இப்பொழுதே அது உங்களை தயார்படுத்தும். அதாவது எதிர்காலத்தை நினைத்து ஒரு பயம் வரும் அப்படின்னு சொல்கிறோம். எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு பண்ணவங்களுக்கெல்லாம் நம் எதிர்காலம் என்று வரும்போது இந்த செயல் நமக்கு ஒரு பிரச்சனையை தரும் என்று யோசிப்போம் அல்லவா? அந்த அளவிற்கு சிந்தனையை தந்து அவருடைய அந்த வேகத்தை, அதிவேகத்தைன்னு சொல்லலாம், கட்டுப்பாடு இல்லாத வேகத்தை அது குறைக்கிறது. சரிங்க, இந்த பயிற்சி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்க, ஆனாலும் சில பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ அதுக்கு பரிகாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, தன்னுடைய உடல் உழைப்பால் கஷ்டப்படக்கூடியவர்கள், அதாவது கட்டிட தொழிலாளிகள், துப்புரவு தொழிலாளர்கள், சாக்கடை அள்ளக்கூடிய தொழிலாளர்களுக்கு முடிந்த அளவு பொருளுதவியோ பண உதவியோ செய்து வாருங்கள். சனியினுடைய அந்த பார்வை சுபமடைந்து இன்னும் கூடுதல் பலம் உங்களுக்கு கிடைக்கும்.